Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. Group ஃபோருக்கான answer key, group ஃபோருக்கான analytics எல்லாம் நிறைய அங்கங்கே தேடி பார்த்துருப்பீங்க. மெயினாக கட் ஆஃப் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப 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 ஃப்ரீக்வெண்ட்டாக தேடி பார்த்துருப்பீங்க. ஏன்னா எப்பவுமே நம்ம பசங்களுக்கு எழுதி முடிச்சுட்டு ஆர்வம் அதிகமாக இருக்கும். என்ன கட் ஆஃப் வரும், என்ன கட் ஆஃப் இருக்கும், நம்ம அந்த நல்ல போட்டதுக்கப்புறம் எப்பயும் நம்ம வேலை கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஆ இந்த கட் ஆஃப் போட்ட இவ்வளோ வேலை கிடைச்சிரும், விஏ ஆயிரும், இந்த கிராமத்துக்கு விஏ அப்படிங்கிற ஃபீல் ஆகும். அதில் எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷன் இந்த cut off cut off cut off அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அது எந்த எக்ஸாமாக இருக்கட்டும், எக்ஸாம் எழுதி முடிச்ச அடுத்த ரெண்டு நாட்களும் இந்த எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஓகே, இப்போ அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். கட் ஆஃப் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த GROUP 4 அடுத்து வரக்கூடிய குரூப் டூக்கு, ஓகே, இந்த GROUP 4 அடுத்து வரக்கூடிய குரூப் டூக்கு என்ன நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குது, ஓகே, என்ன சொல்ல வருது, tnpsc நாங்கள் இனிமேல் இப்படி தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்னத்தை வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து உணர்த்த வைக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, நான் அதை பற்றி ஃபர்ஸ்ட் பேசிட்டு கட் ஆஃப்ங்கிறது என்ன விஷயத்தெல்லாம் டிட்டர்மின் பண்ணுவாங்க, எப்படி முடிவெடுப்பாங்க, எல்லா விஷயத்தையும் நான் பேசிட்டு லாஸ்ட்டாக என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளவு கட் ஆஃப் இருக்கும், ஓகேங்களா, அதுக்கப்புறம் டைப்பிஸ்ட் அவங்களுக்கு எவ்வளோ வரலாம், ஓகேங்களா, டிஸ்ட்ரிபியூட் விடோக்கு எவ்வளோ வரலாம், உமனுக்கு எவ்வளோ வரலாம், இதை எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பேசலாம். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட்டு நம்ம குரூப் ஃபோர்லேருந்து நம்ம குரூப் டூ அடுத்து வரக்கூடிய இந்த மந்த் எண்டில் வரக்கூடிய குரூப் டூக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய லெசன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டிக் டு புக்ஸ். அது குரூப் ஃபோருக்கு. ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. குரூப் ஃபோருங்கிறது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதுனால மெஜாரிட்டியான கொஸ்டின். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில பத்து மணிக்குள்ள நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே என்ன ரிலீஸ் ஆக போகுதுன்னா, tnpsc GROUP ஃபோருடைய கொஸ்டின்ஸ் எங்கெந்த எந்தெந்த புக்கில் இருந்து கேட்டாங்க. நாங்கள் அப்படியே ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஃபுல்லாக எங்கள் டீம் அந்த ஒர்க்கு தான் பண்ணோம். என்ன ஒர்க்கு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கேள்வி அப்படியே எடுத்து வச்சுட்டு அந்த கேள்வி ஸ்கூல் புக்கில் எங்கேருந்து எந்த ஸ்டாண்டர்டில் என்ன புக்கில் கேட்டிருக்காங்க அப்படியே நாங்கள் எடுத்து வைக்க போகிறோம். பிடிஎஃப் கொடுக்க போகிறோம், எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். நாளைக்கு மார்னிங் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நம்மளுடைய அகாடமி சேனலை வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட், இப்போ நம்ம கணக்குள்ள போகலாமா? அப்போ GROUP 4 பொறுத்த வரைக்கும் ஸ்டிக் டு புக்ஸ், புக்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் நாங்கள் அதுல இருந்தா எடுக்கிறோம். ஓகேங்களா? தமிழுக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் சொன்னா சிக்ஸ்த் டு டென்த்து மட்டும் கிடையாது, லெவன்த்து டுவெல்த்தையும் படிக்கணும். அந்த லெவன்த்து டுவெல்த்லையும் சிறப்பு தமிழை படிக்கணும் அப்படிங்கிறதும் நமக்கு அறிவுறுத்துருக்கு. சிறப்பு தமிழிலிருந்து நிறைய கொஸ்டின் வந்து டுவெல்த்து சிறப்பு தமிழிலிருந்து for example Dada Saheb Phalke award. ஓகேங்களா? அது ஜென்ரல் நாலேஜ்னு நினைச்சிடாதீங்க. ஓகே, ஸ்கூல் புக்கில் tamil புக்கில் சிறப்பு tamil புத்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ நிறைய கொஸ்டின்ஸ் வந்து லெவன்த் டுவெல்த் history யாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், நிறைய லெவன்த்து டுவெல்த்துல இருந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. அப்போ ஸ்கூல் புக்ஸை ஃபர்ஸ்ட் தரவா படி. லூப் அண்ட் கார்னர் அப்படின்னு சொல்றோம்ல, ஸ்கூல் புக்ஸ்ல எந்த இடுக்கலையும் விடாத, ஒரு பாயிண்ட்டை கூட விடாத. பகோடா அப்படின்னா விஜயநகர பேரரசு தெரிஞ்சிருக்கும். ஓகேடா, பகோடானா எவ்வளவு மதிப்பும் படிச்சிருப்பேன், வீரபாண்டிய கட்டபொம்மன் எவ்வளவு பகோடா நிலுவைத் தொகைன்னு படிச்சிருப்பேன். ஆனா பகோடானா என்ன நாணயம்ங்கிறத படிக்க தவறிட்டீங்க நிறைய பசங்க. ஓகேங்க, நிறைய பசங்க எனக்கு பேசுன வரைக்கும் பகோடா வெள்ளி நாணயம் நினைச்சேன் சார், வெங்கல நாணயம் நினைச்சேன் சார், தங்க நாணயம் எதிர்பார்க்கல, தங்க நாணயம். ஓகே, அப்போ இதெல்லாம் எங்க இருக்கு? புக்கிலே இருக்குது. நீ எதுக்கு வெளியே எங்கேயோ போய் படிக்கணும், புக்கிலே இருக்குது. நம்ம டெஸ்ட் பேட்ச்ல கூட கேட்டிருந்தோம் அந்த கொஸ்டின். ஓகேங்களா? அப்போ நம்மளுடைய அகாடமியில அடுத்து குரூப் டூ கிளாஸஸும் குரூப் டூ டெஸ்ட் பேட்சஸும் வந்து லான்ச் பண்ணுறோம். டெஸ்ட் பேட்சுக்கான டி ஃபுல் டீட்டெயில் வீடியோ அடுத்த ஒரு டூ த்ரீ டேஸ்க்குள்ளே நான் உங்களுக்கு வந்து யூடியூப்லேயே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதாவது நம்மளோட அகாடமி நம்பர் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகே, டூ டேஸ்க்கு அப்புறம் ஓகே ரிலீஸ் பண்ணி டீட்டெயிலாக. ஓகே, எனிவே அப்போ ஸ்ட்ரிக்ட் புக்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? யூனிட் நைனை பொறுத்த வரைக்கும் வெப்சைட் அதை தாண்டி நீங்கள் பெரிய அளவுக்கு மற்ற அகாடமிஸ் புக்கு அப்புறம் மார்க்கெட் புக்ஸ் எல்லாம் எதிர்பார்க்காதீங்க. யூனிட் நைனுக்கு வெப்சைட், கவர்மெண்டோடைய அஃபீஷியல் வெப்சைட்டை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் மெயினாக கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்பர்ஸ் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே நம்பரை படிக்காதீங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? எக்கனாமி சம்மந்தமான நம்பர்ஸ், பட்ஜெட்டில் எவ்வளோ அலோகேஷன், எவ்வளோ ஜிடிபி இன்க்ரீஸ் ஆயிருக்குது, இந்தந்த துறைகளில் எவ்வளோ பேர் பணியாற்றுறாங்க, அதாவது எவ்வளோ இயர்ஸ் வந்து இந்த ப்ராஜெக்ட் போகுது, எல்லாமே இந்த தடவை கேட்டிருந்தாங்க. இதே மாதிரி அடுத்த தடவையும் நம்பர்ஸ் தான் கேட்டு, ஏன்னா போன தடவையும் இங்கே நம்பர்ஸ் கேட்டாங்க, இந்த தடவையும் நம்பர்ஸ், அடுத்த தடவை நம்பர்ஸ் கேட்கலாம். சரிங்களா? அப்போது நம்ம கற்றுக்கொண்ட பாடங்களில் மிக முக்கியமானது stick to school books. School புக்ஸை தரவாக படி. ஸ்கூல் புக்ஸை தாண்டி நீ வேற எங்கேயுமே உனக்கு கேள்வி கிடையாது, எந்த அகாடமிக்குள்ளேயுமே கிடையாது. ஸ்கூல் புக்ஸ் தான் உனக்கு. ஓகேங்களா? அப்போ ஸ்கூல் புக்ஸ் தரவா படி. குரூப் டூ டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக படிக்க போகிறேன். ஓகேங்களா? அப்போ ஸ்கூல் புக்ஸை முடிச்சா மட்டும்தான் நீ வேற வெளியே போய் படிக்க போகிற, அதை நீ ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேங்களா? அதுக்கப்புறம் tnpsc நிறைய மிஸ்டேக்ஸ் இந்த தடவை விடலை. நீங்கள் போன வருஷம் டெஸ்ட் நிறைய நிறைய பேர் எழுதிருக்கலாம். குரூப் ஃபோர் குரூப் டூ நிறைய கொஸ்டின்ஸில் எரர் இருந்தது, நிறைய கொஸ்டின்ல ஃபார்மேஷன் தான் ராங் இருந்தது, நிறைய கொஸ்டின்ஸில் தமிழில் கொஸ்டின் வேற மாதிரி இருக்கும், இங்கிலீஷில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அடிப்படை கடமை கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இந்த தடவை வரல, எக்ஸப்ஷன் சம் கொஸ்டின்ஸ் தவிர. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம அந்த சிவகாமி சபதம் சரிதம் அந்த கொஸ்டின்ஸ் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருந்தது தமிழில். அப்புறம் வந்து அந்த ஒரு வனவிலங்கு கொஸ்டின் அதில் ஒரு சின்ன சேஞ்ச் தான், நாலு ஆப்ஷன்ஸுமே இல்லை, அது உறுதியாகி போச்சு. அதெல்லாம் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன எரர் தான், மொதல் இருந்ததை விட இப்போ மாறி இருக்கு. ஒரேடியாக மாற்றத்தை எதிர்பார்க்க முடியாதுல, இப்போ சேஞ்சாக இருக்காங்க. சரி, அப்போது நம்மளும் என்ன பண்ணா அதை ஸ்ட்ரிக்டாக நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக அடுத்த குரூப் டூக்கு இறங்குறோம். இன்னும் இந்த ஒரு வாரத்தில் விட்டுட்டு அடுத்த வாரத்துல இருந்து நம்ம ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இறங்கி அடுத்த குரூப் டூக்கு நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோம். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. கம்பல்சரி குரூப் டூ வரதான் போகுது, நம்மளும் தேர்வு எதிர்கொள்ளதான் போகிறோம். ப்ரிலிம்ஸ் கம் மெயின்ஸாக படிப்பதற்குரிய வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ரைட்டா? ஓகே, இப்போ இதுதான் கற்றுக்கொண்ட பாடங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டு குரூப் ஃபோரில் என்னதான் தப்பு பண்ணீங்களோ அந்த தப்பெல்லாம் பண்ணாமல் அடுத்து அடுத்து போங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம கண்டனுக்குள்ள வந்துடலாம். கட் ஆஃப். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கட் ஆஃப் அப்படிங்கிற விஷயம் எதை பேஸ் பண்ணி வருது? ஓகேங்களா? கட் ஆஃப்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஒரு இடத்துல கட் ஆகுது. ஓகேங்களா? ஒரு இடத்துல கட் ஆகுது. அதாவது செலக்ட் ஆன மெம்பர்ஸ்ல கடைசியான ஒருத்தர் இருப்பான் பாருங்க, அவனுடைய மார்க் தான் கட் ஆஃப். ஓகேங்களா? மொத்தமாக செலக்ட் ஆயிருப்பான், பத்தாயிரம் பேர் செலக்ட் ஆயிருப்பாங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டில இருந்து மூவாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் பேர் செலக்ட் ஆயிருப்பாங்க. அந்த கம்யூனிட்டியுடைய கடைசி ரேங்க், அந்த கம்யூனிட்டி மெம்பருடைய கடைசி மார்க்கை தான் நான் என்ன சொல்றேன், கட் ஆஃப் அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் கட் ஆஃப்க்குரிய மீனிங். சும்மா கட் ஆஃப்னா இந்த மார்க் எடுத்தாலே போதும் அப்படி கிடையாது. இந்த மார்க்குக்கு மேலே எடுத்தவன் தான் செலக்ட் இருக்கா, அந்த மார்க் எடுத்தவன் செலக்ட் இருக்கா. அதுக்கு கீழே அரை மார்க் நீ கம்மியானாலும் நீ ரிஜெக்ட். அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய கட் ஆஃபும் ஜஸ்ட் ஏ ப்ரிடிக்ஷன். ஓகேங்களா? இது ஒரு கருத்து கணிப்பு மாதிரி தான். ஓகேங்களா? எப்படி தேர்தலில் வந்து நம்ம இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கருத்து கணிப்பு ஆஹா ஓஹோ சொன்னாலும் எதிர்பார்த்த கருத்து கணிப்பு வரலையோ, ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம இருக்கு இருக்குன்னு நான் சொல்ல வரல. ஓகே, இது ஒரு கருத்து கணிப்பு தான், ப்ரிடிக்ஷன் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுதான் முன்ன பின்ன எப்படின்னா இருக்கும். நம்ம போன வருஷம் கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணோம். போன வருஷம் கட் ஆஃப் சொன்னதை விட ரெண்டு மார்க் அதிகமாக வந்திருந்தது. ஓகேங்களா? இந்த வருஷம் கட் ஆஃப் சொல்றோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம இந்த வருஷம் நிறைய அனலைஸ் பண்ணி தான் வச்சிருக்கோம். இப்போ பேஸ்ட் ஆன் கட் ஆஃப் ஒரு நாலு விஷயத்தை பொறுத்து சேஞ்ச் ஆகும். என்ன விஷயத்தெல்லாம் வச்சு சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பாருங்க. ஒன்று வேகன்சி. ஓகேங்களா? வேகன்சினா என்ன, எவ்வளவு காலி பணியிடம் வந்திருக்கு, அதை வச்சு தான் main cut off major role play பண்றதே வேகன்சி. சரிங்களா? போன வருஷம் பத்தாயிரம் வேகன்சி. ஓகேங்களா? இந்த வருஷம் ஆறாயிரம் வேகன்சி, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து கொஸ்டினுடைய லெவல் கம்பல்சரி வேகன்சிக்கு அடுத்தபடியாக மேஜர் ரோல் பிளே பண்றது கொஸ்டினுடைய லெவல். டூ மச் ஆஃப் டிஃபிகல்ட்டியாக இருந்தால் அது வந்து கண்டிப்பாக கட் ஆஃப் கம்மியாக இருக்கும். குரூப் ஒன்னில் ஏன் கட் ஆஃப் கம்மியாக இருக்குது? நூற்றி இருபது நூற்றி முப்பது தான் கட் ஆஃப். ஏன் குரூப் ஒன்னில்? அது கஷ்டம். நூற்றி எழுபத்தஞ்சு ஜிஎஸ், இருபத்தஞ்சு மேக்ஸ், நூற்றி எழுபத்தஞ்சு ஜிஎஸ்லையும் என்ன விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும். ஓகே, எவ்வளோ படிக்கணும், கஷ்டமாக இருக்கா? அப்போ அதனால கட் ஆஃப் கம்மி. ஓகே, இப்போ கொஸ்டினுடைய லெவலை வச்சு கட் ஆஃப் மாறும். அடுத்து அப்ளைடு மெம்பர்ஸ் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணிருந்தாங்க? நம்மளோட யூடியூப் கம்யூனிட்டி பேஜோட போட்டிருந்தோம். இருபது லட்சம் பேர், இருபத்தஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க அப்படி இப்படி சொன்னாங்க. ஆனால் எழுதுனது வெறும் பதினஞ்சு லட்சம் சம்திங் மெம்பர்ஸ் தான். ஓகே, கிட்டத்தட்ட நாலரை லட்சம் பேர் ஆப்சன்டீஸ். ஓகே, நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்கள் எக்ஸாம் ஹாலிலே குறைந்தபட்சம் மூணுல இருந்து அதிகபட்சம் அஞ்சு ஆறு மெம்பர்ஸ் வரைக்கும் ஆப்சண்டாக இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ அப்ளைடு மெம்பர்ஸில் இந்த வருஷம் நாலரை லட்சம் பேர் ஆப்சன்டீஸ். ஓகேங்களா? பதினஞ்சு லட்சம் பேர் கிட்ட தான் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து மிக முக்கியமான அடுத்து ஒரு சின்ன ரோல் தான். ஓகே, ஒரு டென் பர்சன்டேஜ் ரோல் பிளே பண்ண வச்சுக்கோங்க. கிரேஸ் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, கூடுதல் மதிப்பெண் வழங்குவாங்க. எதுக்கு வழங்குவாங்க? tnpsc தவறாக ஏதாவது கொஸ்டின் எடுத்திருந்தாலோ அல்லது ஆப்ஷன்ல ஏதாவது தவறுதலாக வந்திருந்தாலோ, அப்படி இல்லைன்னா ஆப்ஷன்ஸ்ல அந்த டைம்ல ஒரு ஆப்ஷன் போட்டிருப்பாங்க, அடுத்து ஏதாவது அப்டேட் போன தடவை வந்து ஒரு கொஸ்டின் வந்து ரயில்வே ஜோன்ஸ் பதினாறு ஜோன்ஸ் தான் இருந்தது, அடுத்து பதினேழா மாறிடுச்சு. அப்போ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு தான் என்ன பண்ணாங்க, கிரேஸ் மார்க் கொடுத்தாங்க. அப்போ அந்த மாதிரி ஏதாவது இந்த தடவை கிரேஸ் மார்க் கொடுத்தா ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் கிரேஸ் மார்க் முடிவு பண்ணிக்கோங்க. அந்த வனவிலங்கு அந்த கொஸ்டினுக்கு. மீ ஏதாவது கொஸ்டினுக்கு மேபி அந்த மாங்காய்சம் இருக்கிறத மேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் சம் அதுக்கு வருதா வரலையா? ஓகேங்களா? ஒரு ஏதாவது ஒரு கொஸ்டின் வெயிட் பண்ணி பார்ப்போம். டென்டேட்டிவ் கீ வரட்டும் first. Okay, tentative key coming soon. ஓகேங்களா? கம்பல்சரி இந்த வீக் எப்பவுமே ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவாங்க டென்டேட்டிவ் கீ ரிலீஸ் பண்றதுக்கு. ஓகேங்களா? மேக்ஸிமம் வெள்ளிக்கிழமை, அப்படியே அடுத்த திங்கக்கிழமை கன்ஃபார்ம் வந்துடும். ஓகேங்களா? ரைட்டா? அப்போ கிரேஸ் மார்க்கை பொறுத்தும் இந்த நாலு விஷயத்தை பொறுத்து தான் கட் ஆஃப் அப்படிங்கிற விஷயம் வந்து வேரி ஆக போகுது. ஓகேங்களா? ரைட். இப்போ மெயினாக நமக்கு இந்த வேகன்சி தான் மேஜர் ரோல் சொல்லிட்டேன். அப்போ இந்த வேகன்சி பொறுத்த வரைக்கும் போன வருஷம் எவ்வளோ வேகன்சி, இந்த வருஷம் எவ்வளோ வேகன்சி தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? போன வருஷம் பத்தாயிரம் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணும்போது ஏழாயிரம் வேகன்சி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணாங்க, திருப்பி இன்க்ரீஸ் பண்ணாங்க, திருப்பி இன்க்ரீஸ் பண்ணாங்க. கடைசியாக பத்தாயிரத்துக்கு மேலே தான், பத்தாயிரத்தி ஐநூறுக்கு மேலே தான். ஓகேங்களா? வேகன்சி இந்த அளவுக்கு வேகன்சி இருந்தது. அதில் மெஜாரிட்டியாக சொல்லக்கூடிய போஸ்டிங்ஸ் அப்படின்னா junior assistant, typist, steno typist, இந்த மூணு போஸ்டிங்ஸ் தான். இது இல்லாமல் விஏஓ இருந்தது. ஓகேங்களா? இப்போ இந்த மெஜாரிட்டி சொல்லக்கூடிய இந்த போஸ்டிங்ஸோடைய கவுண்டிங் பார்த்துக்கோங்க. ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்று எல்லாமே நான் போன வருஷம் சொல்கிறேன். அதாவது போன வருஷம்னா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் போன நோட்டிஃபிகேஷன் ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்று, டைப்பிஸ்ட் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் ஆயிரத்தி எழுபத்தி ஒம்பது. இதுதான் லாஸ்ட் இயருக்கு முந்தின இயருடைய வேகன்சிஸ். ஓகேங்களா? இங்க இந்த வருஷத்தோட வேகன்சி பாருங்க, அதில் கிட்டத்தட்ட ஒரு பாதி, அதாவது அறுபது சதவீதம், ஆயிரம் பத்தாயிரத்தி ஐநூறு, இங்க ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு தான், கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் வேகன்சி. ஜூனியர் அசிஸ்டன்ட் பாருங்க, வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, இங்க எவ்வளவு? ஐயாயிரத்தி, ஓகேங்களா, ஐயாயிரம். ஓகேங்களா? அப்பா கிட்டத்தட்ட அப்படியே டபுள் மடங்கு வந்திருக்கா இல்லையா? ஆமா. ஓகே, அடுத்த டைபிஸ்ட் ஆயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு, இங்க எவ்வளவு வந்திருக்கு? மூவாயிரம், மூணு மடங்கு, கிட்டத்தட்ட ரெண்டரை மடங்கு அதிகமா இருக்கு டைபிஸ்ட். ஓகேவா? போன வருஷம், இந்த வருஷம் கம்மி. ஸ்டெனோ நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு, அப்படியே டபுள், டபுளுக்கு மேல ரெண்டே கால் மடங்கு, ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? இந்த தடவை ஃபாரஸ்ட்டை சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? குரூப் ஃபோரோட ஃபாரஸ்ட்டை சேர்த்திருக்காங்க. சரிங்களா? ஃபாரஸ்டோட குரூப் ஃபோர் சேர்க்கல, அது ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? குரூப் ஃபோர் எக்ஸாம் ஆல்ரெடி நடந்துட்டு இருந்திருக்கு, FOREST எக்ஸாம் தனியாக நடந்தது, அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு இங்கே சேர்த்துட்டாங்க. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு போஸ்டிங்ஸ் FOREST கார்டு, FOREST வாட்சருக்கு. ஓகே, அதை ஆட் பண்ணி தான் இது. ஓகே, இதெல்லாம் ஆட் பண்ணி தான் இது கூட்டு கூட பார்த்துக்கோங்க. விஏஓக்கு நூற்றி எட்டு, இதெல்லாம் சேர்த்து தான் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு. போன தடவை கம்பேர் பண்ணுறதை விட இந்த தடவை கிட்டத்தட்ட நாலாயிரம் வேகன்சிஸ் கம்மி. ஓகேங்களா? இப்போ வேகன்சி தான் மேஜர் ரோல்னு சொல்லிட்டேன், திருப்பியும் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அப்போ வேகன்சி கம்மியாக இருந்தால் என்ன ஆகும்? கட் ஆஃப் கொஞ்சம் அதிகமாகும். ஓகே, சரி சரி சார், அப்போ இதுதான் பெர்மனண்டா? அது உங்களுக்கு இன்னும் நோட்டிஃபிகேஷன் ரிசல்ட் வெளியே வந்து அதுக்கப்புறம் வந்து கவுன்சிலிங் நடக்கிற வரைக்கும் இந்த வேகன்சி தான் இருக்குமா அப்படின்னு நான் சொல்ல வரல. எப்போவுமே குரூப் ஃபோரோட இயல்பு, எப்பவுமே நோட்டிஃபிகேஷன் வெளியிடுவாங்க, அப்போ ஒரு வேகன்சி சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, திருப்பி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு தடவை தான் மூணு தடவை தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால பிலீவ் நம்ம நம்பலாம். ஓகேங்களா? இந்த வேகன்சிஸும் இன்க்ரீஸ் ஆகலாம். ஓகேங்களா? ஏன்னா இந்த FOREST கார்டை விட்டனாலே முடிஞ்சு போச்சு, வெறும் ஐயாயிரம் வேகன்சி தான். ஓகே, குரூப் ஃபோர்ல வெறும் ஐயாயிரம் வேகன்சி தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. மேபி கேட்கலாம். ஏன்னா இது வந்து இந்த வருஷத்தோட தொடக்கத்தில், அதாவது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட எண்டிங்கில் கணக்கெடுத்து வச்சதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்கில் ஒரு மார்ச் ஏப்ரல் மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி இப்போ எக்ஸாம் வைக்கிறாங்க. இன்னும் நடக்கிறதுக்கு என்ன ஆகும்? இன்னும் ரிசல்ட் எல்லாம் வரதுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகலாம். அந்த ரிசல்ட் இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த கேப்பில் ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணலாம். ஓகே, வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகே, அப்போ அதிகமானா திருப்பி என்ன ஆகும்? கட் ஆஃப் கொஞ்சம் மாடரேட் ஆகும். இப்போ நான் சொல்லக்கூடிய கட் ஆஃப் எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டை வச்சு தான் நான் பேசுறேன். சரிங்களா? ரைட். கொஸ்டினுடைய லெவல் சார் அது எப்படி சார் இருந்தது அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஸ்டின் ஈஸி தான். ஓகே, ரொம்ப ஆ இந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க, அப்போ பதிலே சொல்ல முடியாது எவனாலையும், அப்படிதான் கிடையாது. ஓகேங்களா? இப்படிலாம் கிடையாது. போன வருஷம் தான் MATHS நல்ல வந்து குவாலிட்டியாக கொடுத்துருந்தாங்க MATHS தான். அதாவது நிறைய பேர் வந்து சொன்னாங்க, சார் குரூப் டூக்கு எடுத்த MATHS கொஸ்டின் குரூப் ஃபோருக்கு போட்டாங்க போலுக்கு சார், ஏன்னா குரூப் டூல ஈஸியாக இருந்தது, குரூப் ஃபோரில் தான் MATHS கஷ்டமாக இருந்தது, அப்படி தான் இருந்தது போன வருஷம். ஆனால் இந்த வருஷம் அப்படி கிடையாது. MATHSனா ரெண்டே மூணே சம்மு தான் என்னைய பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு. ஓகேங்களா?
மார்க் வந்து ரிடியூஸ் ஆகும். ஒன்று அந்த மாங்காசம் எல்லாரும் அதை பற்றி பேசியிருப்பாங்க, ஆன்சர் கீ வரட்டும், அதை பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து அந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல அந்த ரேஷியோ ஏ கமா பி போட்டு எம்எஸ்டிஎன், அதில் எம்பி அதாவது சிஆ டிஆ அந்த ஆப்ஷன் நிறைய பேர் இன்னும் கன்ஃபியூஸ் ஆகி பேசிட்டு இருக்கீங்க. அது வரட்டும், நம்ம ஏபி தான் கொடுத்துருந்தோம், பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் ட்ரை, அது ஆன்சர் கரெக்டு தான், ட்ரை பண்ணி போடுற மாதிரி இருந்தது அந்த கேன்வாஸ் சம். ஓகேங்களா? அந்த கூடாரம் மேக் பண்ணுற சம். ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை எப்போ இல்லாமல் இருபத்தி ஆறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நாளைக்கு அனலிட்டிக்ஸ் வீடியோ வருது, எல்லாரும் கம்பல்சரி பாருங்க, அதுக்கு சொல்லியிருப்போம் இருபத்தி ஆறு கொஸ்டின்ஸ். போன தடவை அப்படி தான் வந்தது நினைக்கிறேன், ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா தான் வந்தது, இருபத்தாறு கொஸ்டின் வந்திருக்குது. எனிவே இந்த கூடாரம் சம் அது ஒரு கொஞ்சம் போட்டு போட்டு பார்க்குற மாதிரி இருந்தது. இப்போ மேலளவுக்கு ஒரு சில சம்மல் தான், அந்த ஒரு ரூமில் பெரிய கம்பி நீட்டுறது இதெல்லாம் ஓரளவுக்கு மாடரேட்டாக போட்டு போட்டுறலாம், அந்த மாதிரி தான் இருந்தது. மேக்ஸ் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு டிஃபிகல்ட்டாக எதுவுமே கிடையாது, ப்ராக்டிஸ் பண்ணி தான் கண்டிப்பாக போட்டிருக்கலாம். மேற்படி tamil எப்படி சார்? tamil நார்மல் தான், ஒரு அஞ்சாறு கொஸ்டின் தான் நீ வெளியே போகுது. அந்த என்ன சிறப்பு tamil, அப்புறம் வந்து லெவன்த்து டுவெல்த்து புக்கு, அப்புறம் அந்த ஒரு சில கண்டுபிடிச்சவங்கள மேட்ச் the following கேட்டிருந்தாங்கல்ல, அப்புறம் விளக்கப்படம், இந்த மாதிரி இந்த மாதிரி செலக்டடான கொஸ்டின்ஸ் தான். அதுதான் ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ் போடுறது கொஞ்சம் கஷ்டம் தான் இந்த தடவை தமிழில். ஆனால் நைன்டி ப்ளஸ் போட்டிருக்கலாம். ஓகே, நல்லா அசம்ஷன் பண்ணி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி கேர்லெஸ் மிஸ்டேக் எதுவும் இல்லைன்னா நிறைய பேர் நைன்டி ப்ளஸ் போட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் இப்போ நம்ம கட் ஆஃப் சொல்கிறோம். இப்போ கொஸ்டினுடைய லெவல் ஈஸி டு மாடரேட் இந்த லெவல் தான் இருக்குது. மாடரேட் டு டிஃபிகல்ட் கிடையாது, டிஃபிகல்ட்டும் கிடையாது, ஈஸியிலிருந்து மாடரேட் இந்த லெவலில் தான் இருக்குது கொஸ்டின். இப்போ நம்ம கட் ஆஃப் சொல்லிடுவோம். ஓகே, திருப்பி சொல்லிட்டேன், cut off is our prediction, எங்களுடைய டீமோடைய ப்ரிடிக்ஷன் தான். ஓகேங்களா? எங்கள் டீம் வந்து இதுதான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு வச்சிருக்கிறோம். சரிங்களா? பார்க்கலாமா? இதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் வரலாம், ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ. ஓகேங்களா? அப்போ ஓசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தனி ரிசர்வேஷன் எதுவும் கிடையாது. முப்பத்தோரு சதவீதம் அவ்வளோதான் சீட்டு. அந்த சீட்டுக்குள்ளே நீ காம்படிஷனை போட்டு முன்னேறி வா, அவ்வளோதான். அப்போ அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க எல்லாரோட அதிகமான மார்க் தான் இருக்கும். ஒரு ஒன் செவன்ட்டி த்ரீ எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பிசி அண்ட் எம்பிசி இவங்க ரெண்டு பேருக்கும் எப்பவுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா சேமாக தான் வருது குரூப் ஃபோரில். அதனால் நம்மளும் ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ணி ஒன் செவன்ட்டி போட்டிருக்கோம். ஓகே, யாருக்கு? பிசியில் ஒன் செவன்ட்டி. ஓகேங்களா? எம்பிசிக்கு ஒன் செவன்ட்டி நூற்றி. எப்பா நான் எழுதி போட்டிருக்கிறது எல்லாமே நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ். திருப்பியும் சொல்லிடுறேன் சார், என்ன சார் இவ்வளவு கம்மியாக போட்டிருக்கீங்க? நான்லாம் அசால்ட்டாக இரநூத்தம்பது மார்க் எடுத்துருவேன் சார். என்ன சார் இப்படி பேசுறீங்க? எடுத்துருவோப்பா, இது வந்து மார்க் கிடையாது, இது நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ், மார்க்ஸ் கிடையாது. மார்க்ஸ்னா number of questions into one point five போடணும். ஓகேங்களா? இப்போ எல்லாருமே எல்லாருமே கட் ஆஃப் பேசுறதை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஆஃப் கொஸ்டின் வச்சு தான் பேசுவாங்க. ஓகேங்களா? அப்போ கொஸ்டின்ஸ் தான் எழுதியிருக்கேன். B C one seventy, M B C one seventy, B C M அதாவது பிசி மைனாரிட்டி, அது முஸ்லீம் சொல்லுவாங்க, ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ். எஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒன் சிக்ஸ்டி த்ரீ, எஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஒன் ஃபிஃப்டி நைன். சரி சார், நான் இது எல்லாத்துலேயும் பிஎஸ்டிஎம் வச்சிருக்கேன், எனக்கு எப்படி ஒரு அஞ்சு மார்க் கம்மியாகும், அஞ்சு கொஸ்டின் கம்மியாகுமா? அப்படிலாம் கிடையாது. சரியா? P S T M there is no role in group four exam. ஓகேவா? பிஎஸ்டிஎம் வச்சுக்கிட்டீங்கன்னா வச்சுக்கலாம், அவ்வளோதான், வச்சிருக்கோம்ப்பா அப்படிங்கிற ஒரு பேருக்கு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏதாவது ஓ மார்க் இன்னொருத்தருடைய மார்க்கும் சேமா இருக்கிற பட்சத்தில் பிஎஸ்டிஎம் வச்சு நீ கொஞ்சமா அப்படி ரேங்கில் முன்னேற வரலாம். தவிர பிஎஸ்டிஎம் வைத்து ஒரு பிரயோஜனமும் இல்லை தற்போதைய வரைக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் காம்படிஷனை பொறுத்து தான் மாறும். ஓகேங்களா? பிஎஸ்டிஎம் பொறுத்து நான் பிஎஸ்டிஎம் வச்சிருக்கனால எனக்கு ரெண்டு மார்க் கம்மி பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. பிஎஸ்டிஎம் ரோல் கிடையாது. நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் மார்க் கம்மி பண்ண போகிறதே கிடையாது. அடுத்ததா வாங்க. ஓகேங்களா சார், நான் உமன், நான் டிஸ்டிடியூட் விடோ, அப்புறம் வந்து பிசிக்கலி சேலஞ்சு பர்சன். ஓகே, இது எல்லாருக்குமே ஆவரேஜ். அது போக நான் டைப்பிஸ்ட் வச்சிருக்கேன், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வச்சிருக்கேன். ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்ன விஷயம் கவனிங்க. பிஎஸ்டிஎம் சொல்லிட்டேன், இருங்க அடிச்சிடலாம். பிஎஸ்டிஎம் ஒரு மேஜர் ரோல் கிடையாது. இப்போ மெயினாக டைப்பிஸ்ட் சொல்லிடுறேனே. டைப்பிஸ்ட் எல்லாருடைய கம்யூனிட்டி கேட்டகரியிலையும் த்ரீ டு ஃபைவ் கொஸ்டின்ஸை கம்மி பண்ணிக்கோ. சரிங்களா? ஒவ்வொரு டைப்பிஸ்டாக இருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய கம்யூனிட்டி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எம்பிசியாக இருக்காங்கன்னா அவங்க ஒரு ஃபோர் கொஸ்டின் கம்மி பண்ணிக்கோங்க. ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் போட்டிங்கன்னா டைப்பிஸ்டாக இருந்தால் உள்ளே போயிடலாம். ஒன் சிக்ஸ்டி ஃபோர்லேருந்து ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் வரைக்கும் ஒரு டைப்பிஸ்ட்டு தாராளமாக உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உமன். உமன் பொறுத்த வரைக்கும் அதுவுமே பிஎஸ்டிஎம் மாதிரி மேஜர் ரோல் பிளே பண்ணுறது இல்லை. ஓகேங்களா? ஒரு சில இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் பிசிலலாம் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் எல்லா இடத்துலையும் உமன் கேட்டகரி இருக்காங்கன்னா பிசி ஜென்ரல்லையும் ஒன் செவன்ட்டி தான், பிசி உமன்லையும் ஒன் செவன்ட்டி தான், எம்பிசி ஜென்ரல்லையும் ஒன் செவன்ட்டி தான், எம்பிசி உமன்லையும் ஒன் செவன்ட்டி தான். உமன் பெரிய அளவுக்கு எம்பிசி பிசி பிசி பிசிஎம்ல மேஜர் ரோல் பிளே ஆகும். ஆனால் அந்த எஸ்சியில் மேஜர் ரோல் பிளே ஆகும், ஆனால் எஸ்டியில் மேஜர் ரோல் பிளே ஆக வாய்ப்பு தான் மாறுபடும். ஓகே, நான் ஒவ்வொரு இதை பேஸ் பண்ணி சின்ன சின்ன சேஞ்சஸ் வரலாம். உமன் பொறுத்த வரைக்கும் பெரிய சேஞ்சஸ் வராது, ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? வரவே இருக்காது. ஏன்னா ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் தான் மேஜர் ரோல். ஓகே, கம்மியாகும், ரெடியூஸ் ஆகும். சரி, டிஸ்டிடியூட் விடோ அவங்களுக்கு நல்ல மார்க் கம்மியாகும். போன தடவை தான் வந்து முப்பது மார்க் கிட்டவே கம்மியானது. ஓகே, கட் ஆஃபை வச்சு கீழே அது கீழே ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும். ஓகே, இப்போ அதே மாதிரி நம்ம போட்டுக்க போகிறோம். ஓகே, போன தடவை ட்ரெண்ட் தான் அதில் எடுத்துக்கிறோம். ஏன்னா அது வந்து ஒரு செலக்டிவான பீப்புள் மட்டும் தான் எழுதுவாங்க. எல்லாரும் எழுத போகிறது டிஸ்ட்ரிக்ட் வீடியோ எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இப்போ அப்ளை பண்ணியிருந்தாங்க ஒரு ஐம்பதாயிரம் பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஒரிஜினல் தான் நல்லா படித்து போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கலாம். ஒரு அசம்ஷன் தான் சொல்கிறோம். ஓகே, இப்போ அவங்களுடைய கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் இந்த கட் ஆஃப்ல இருந்து ஒரு முப்பது மார்க் கம்மி பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுதான். இது இல்லாமல் ஸ்டெனோ வச்சிருந்தீங்கன்னா மேலும் ஒரு ரெண்டு கொஸ்டின் கம்மி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய ப்ரிடிக்ஷனாக இருக்குது. இதில் முரண்பாடு இருக்கலாம். உங்களுக்கு இது சார் அது எப்படி சார் இவ்வளோலாம் வராது சார் சொல்லலாம், சார் இது கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தருடைய மென்டாலிட்டி, ஒவ்வொருத்தருடைய மன மனதை பொறுத்த வரைக்கும் அது மாற்றம் இருக்கும், மாற்றம் இருக்கும். ஒரு சில பேர் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, சரி சார் கரெக்டாக சார் கரெக்டாக தான் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் அக்செப்டும் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ எதுவுமே நம்ம கையில் கிடையாது. டென்டேட்டிவ் கீ இருக்குது, ஃபைனல் கீ இருக்குது, அதுக்கடுத்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறது இருக்குது. இப்போதைக்கு கரண்ட் ட்ரெண்டை வச்சு நம்ம வெளியிட்ட ஆன்சர் கீயை வச்சு, அதுக்கப்புறம் இப்போ இருக்கக்கூடிய வேகன்சியை வச்சு, இப்போ இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ், இப்போ இருக்கக்கூடிய கேட்ட விஷயத்தை வச்சு நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன். ஓகேங்களா? இதை ஸ்க்ரீன்ஷாட் வேணும்னா எடுத்துக்கோங்க. இதே மாதிரியான அடுத்தடுத்து ஏதாவது அப்டேட்ஸோ அப்படின்னா கொஸ்டினுடைய லெவல் எந்த மாதிரி ரிஃப்ளெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோஸ் நம்மளுடைய அகாடமி சேனலில் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பண்ண வேண்டியது தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல், நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் இருக்குது, நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடன் எல்லா அப்டேட்ஸும் நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோம். ஓகேங்களா? நம்ம அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்க திருப்பி சொல்லிட்டேன், டெஸ்ட் பேட்ச்க்குரிய தகவல்கள் டூ த்ரீ டேஸில் நான் உங்களுக்கு யூடியூப்ல ரிலீஸ் பண்ணிடுவேன். சரிங்களா? நாளைக்கு morning compulsory question analytics video analyse பண்ணி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலான வீடியோ வரும். கம்பல்சரி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.